Hi guys, welcome to Muppadai Training Academy. So very good morning to all. இன்னைக்கு நான் படிச்சா தாங்க மாட்டேன் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல நம்ம தமிழ், உளவியல், மேக்ஸு, இங்கிலீஷ் இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் அப்படின்னும் போது ரொம்ப பயந்துடாதீங்க. இவ்வளோ நாள் கொஞ்சம் கிராமர் பார்ட்லாம் டச் பண்ணோம். ஸோ இன்னைக்கு ஜென்ரலாகவே ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்க வேண்டியது இங்கிலீஷில் அவசியமாக இருக்குது. ஸோ அதை தான் இங்கிலீஷ்லேருந்து எடுத்திருக்கேன். மற்றும் தமிழ்லேருந்து ஒரு சில முக்கியமான விஷயங்களையும் உளவியல்லேருந்து ஒரு 5 கேள்விகளையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணிக்க போகிறோம். ஸோ இன்றைய காலை பொழுதும் எல்லாருக்கும் நல்லபடியாக போகணும் அப்படின்னா எல்லாருமே நல்லபடியாக படித்தா மட்டும்தான் இன்றைய பொழுதே நல்லபடியாக போவோம். ஸோ காலையிலே நமக்கான படிக்கிற வேலையை நம்ம தொடங்கிடலாம். ஸோ தொடர்ந்து படிக்கிறது மூலமாக மட்டும்தான் நம்மளுடைய ஒட்டுமொத்த பிரைனையுமே அந்த ஸ்டடீஸ் ரிலேட்டடாக நம்ம எங்கேஜ் பண்ணி வச்சுக்க முடியும். நிறைய பேர் நினைக்கிறீங்க அவங்களுக்கு வருது, இவங்களுக்கு வருது, பக்கத்து வீட்டுக்கு வந்துச்சு, எதிர்த்த வீட்டுக்கு வந்துச்சு, மேல் வீட்டுக்கு வந்துச்சு, எனக்கு வரலையே அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க. ஸோ எல்லாருக்குமே கண்டிப்பாக படிப்புன்றது மைண்டுக்குள்ளே வரதான் செய்யும். ஸோ நீ அதுக்கு உன்னை தயார்படுத்திக்கிட்டு அதில் ஈடுபடணுமே தவிர, ஸோ அடுத்தவங்களை பார்த்து நான் இவங்க படிச்சுட்டாங்களே அவங்களுக்கு ஆன்சர் வருது நமக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே யாரையும் பார்த்து என்ன பண்ணாதீங்க, கம்பேர் பண்ணிக்காதீங்க. Don't compare. உங்களை கம்பேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது வேற தவறான விதிக்கு தான் போவோம். என்னுடைய பாதையில் நான் கரெக்டாக போகிறேன், அது என்னுடைய பாதையில் எனக்கு எப்படி போகணுன்றது தெரியும். அந்த மைண்ட் செட்டில் போங்க, கண்டிப்பாக எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஓகேவா? ஸோ டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம், காஃபி ஆறத்துக்குள்ளே நம்ம போயிடலாமா? ஸோ இன்னைக்கு நான் படிச்சா தாங்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லேருந்து ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்ல போகிறோம். அது என்ன சார் ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னா என்னன்னா, it's a single letter, ஒரே வார்த்தை, ஒரே ஒரு எழுத்து தான். அந்த எழுத்துக்கு ஒரு மீனிங்கே இருக்கு அப்படின்றது தான் இந்த ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி நம்ம கிட்ட தமிழ்ல சில ஓர் எழுத்து ஒரு மொழி சொற்கள் இருக்கு. ஸோ அது எத்தனை இருக்கு, அது எதுல இருக்கு, அது யார் இயற்றியது, இதை பத்தி என்ன அப்படின்றத தான் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதனுடைய அர்த்தங்கள்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே எழுத்து தான் இருக்கும், அதுக்கு ஒரு பொருள் இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். ஸோ இது மொத்தமா எத்தனை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42 சொற்கள் இருக்கு. என்னது? 42. அப்ப இதெல்லாம் முக்கியமான டேட்டா, ஃபேக்சுவல் டேட்டாஸ். ஓகேவா? ஸோ அதனால தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ ஓர் எழுத்து ஒரு மொழி மொத்தமா எத்தனை இருக்கு? 42 இருக்கு. இந்த 42 சொற்கள்ல 40 சொற்கள் 2 சொற்கள்னு பிரிக்கிறாங்க. 40 சொற்கள் 2 சொற்கள். இதுல இந்த 40 சொற்களும் வந்து பாத்தீங்கன்னா நெடில். 40 சொற்களும் என்னது? நெடில் எழுத்துக்கள். இந்த 2 சொற்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா குறில். உங்களுக்கு குறில் நெடில்லாம் வித்தியாசம் தெரியும்ல? குறுகிய ஓசையை உடையது குறில், நெடிய ஓசையை உடையது நெடில். ஆ குறில், ஆ நெடில் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி இந்த 42 சொற்கள்ல 40 நெடில் எழுத்துக்கள் இருக்கு. எத்தனை குறில் எழுத்துக்கள் தான் இருக்கு? ரெண்டே ரெண்டு குறில் எழுத்துக்கள் தான் இருக்கு. அப்ப அந்த குறில் எழுத்துக்கள் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு என்னன்றதை நீ தெரிஞ்சு வச்சுக்கணும்ல. ஏன்னா 40 கேட்க மாட்டாங்க, நமக்கு எது அந்த கம்மியா இருக்கோ அந்த ஸ்பெசிபிக்கா இருக்கிறத தான் கேட்பாங்க. அப்ப அந்த ரெண்டு குறில் எழுத்துக்கள் இருக்குல்ல, அந்த ரெண்டு குறில் எழுத்துக்கள் என்ன என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு நோ, இன்னொன்னு தூ. ஓகேவா? ஒன்னு நோ, இன்னொன்னு தூ. ஸோ இந்த நோ அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா நோய். நோய் என்றது என்னது? நோய். பாருங்க, ஒத்த கொம்பு போட்டு நோ வந்திருக்கு, ஆனா ரெட்டை கொம்பு போட்டு தான் அதுக்கு பதில் வந்திருக்கு. அது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோ. ஏன்னா நோ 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 ரெண்டுமே இருக்கு, நீ தப்பு தப்பா பாத்துற போற, புரியுதா? அப்ப ஒத்த கொம்பு போட்டு வரக்கூடிய நோக்கு என்னது? நோய். தூணா என்னன்னா உன். தூணா என்ன? உன். அப்போ அதிகமா உண்டா என்ன வரும்? நோய் வரும். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ உன் நோய், இதுதான் வந்து அந்த ஓரெழுத்து ஒரு மொழியில இருக்கக்கூடிய குறில் ஓசையை பெற்றுள்ள ஓர் எழுத்துக்கள். அதுக்கு என்ன வரும்? உன்னுக்கு தூ. நிறைய சாப்பிட்டா தூ தூன்னு துப்புவோம்ல, எதனா மாட்டிக்கிச்சுன்னா தூ. அப்ப தூணா உன், தூ இல்ல தூ. அடுத்தது நோனா நோய். ஸோ நோயில இருக்கக்கூடியது ரெட்டை கொம்பு போட்ட வந்த நோ, ஆனா அங்க அதுக்கான ஓரெழுத்து வந்து ஒத்த கொம்பு போட்டு வந்த நோ. அப்ப இதுதான் இருக்கு. அப்போ ஓரெழுத்து ஒரு மொழிகள் எத்தனை சொற்கள்? 42 சொற்கள். அதுல 40 சொற்கள் நெடில் எழுத்துக்கள், 2 சொற்கள் குறில் எழுத்துக்கள். அந்த 2 சொற்கள்ல 2 என்னன்னு பாத்தீங்கன்னா நோ அண்ட் தூ. நோனா நோய், தூனா உன். சரி, இதெல்லாம் யார் சார் எழுதுனது? இந்த கொஸ்டின் எல்லாருக்குமே வரணும்ல. இதை எழுதியது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பவனந்தி முனிவர் அப்படின்ற ஒருத்தர் தான் எழுதியிருக்கார். யாரு? பவனந்தி முனிவர். ஸோ இவர் எதுல எழுதினாரு? அவர் எழுதிய நன்னூல் என்ற நூல்ல எழுதியிருக்கார். அவர் எழுதிய நன்னூல் என்ற நூல்ல தான் எழுதி கொடுத்திருக்காரு. அப்ப ஓரெழுத்து ஒரு மொழிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டீங்கன்னா நன்னூல். அந்த நன்னூலை எழுதியவது யாருன்னு கேட்டீங்கன்னா பவனந்தி முனிவர். ஸோ அப்ப இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் தெரிஞ்சிச்சா? அப்ப ஓரெழுத்து ஒரு மொழிகள் 42 சொற்கள், அதை எழுதியவர் பவனந்தி முனிவர். எந்த நூல்ல எழுதினார்னா நன்னூல்ல எழுதினாரு. அந்த ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்கக்கூடிய அந்த 42 சொற்கள்ல 40 சொற்கள் குறில் நெடில் எழுத்துக்களும் 2 சொற்கள் குறில் எழுத்துக்களையும் கொண்டுள்ளது. அந்த குறில் எழுத்துக்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா நோ, தூ. நோ என்றால் நோய், தூ என்றால் உன். சரி, இப்போ அடுத்தது போலாம். இப்போ இதுல ஒரு 10 வேர்ட்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ 42மே நம்ம எடுக்க முடியாது. ஸோ ஒரு 10 வேர்ட்ஸ் எடுத்திருக்கேன். அந்த 10 வேர்ட்ஸ்க்கு என்னென்ன அர்த்தம்ன்றதை நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன ஓர் எழுத்து ஒரு மொழினா ஆ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆ என்பது ஒரு நெடில் எழுத்து. வெறும் ஆ வந்துருந்துச்சுன்னா தான் குறில் எழுத்து. இது ஆ. ஓகேவா? ஸோ ஆ அப்படின்னு வந்திருக்கும் பொழுது யாரு? நம்ம பசு. அப்ப ஆ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா பசு. பசு வந்து என்னன்னு கத்தோம்? அம்மா அப்படின்னு கத்தோம்ல. அப்போ ஆன்னு கத்தோம்ல. ஸோ அதோட சவுண்டே ஆ. அப்ப ஆ என்றால் பசு. ஈ என்றால் என்ன? அடுத்தது ஈ என்றால் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈதல். என்னது? ஈதல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈல தானே தொடங்குது, அதுதான் ஒரிஜினல் அர்த்தமே கூட. அந்த ஈதல் என்பதை தான் என்ன சொல்றாங்க? ஈ அப்படின்னு சொல்றாங்க. அவனுக்கு ஈ, தெலுங்குல சொல்லுவாங்க அவனுக்கு ஈ அப்படின்னு சொல்லுவாங்க. ஈ என்றால் கொடு, அவனுக்கு கொடு என்ற அர்த்தம். அப்போ ஈதல் என்றால் கொடுத்தல். அப்போ ஈ என்றால் என்னது? கொடு. ஈ என்றால் என்னது? கொடு. ஓகேவா? ஊ ஊ என்றால் என்னன்னு கேட்கிறாங்க. இது எந்த வார்த்தையிலிருந்து வந்திருக்குன்னா ஊன் என்ற வார்த்தையிலிருந்து தான் வந்திருக்கு. ஊன் என்ற வார்த்தையிலிருந்து தான் வந்திருக்கு. அப்போ ஊனுன்னு சொல்றாங்கல்ல, ஊன் என்றால் என்னன்னா இறைச்சி. ஊன் என்றால் என்னது? இறைச்சி. அப்போ ஊ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான சொல் எதுன்னு பாத்தீங்கன்னா இறைச்சி. அப்ப ஆ என்றால் பசு, ஈ என்றால் ஈதல், அதனால் கொடுத்தல் கொடு. அடுத்தது ஊ என்றால் ஊன், இறைச்சி. ஏ ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தையும் கூட. ஏ என்றால் எய்தவன். எதை எய்தவன்? அம்பை எய்தவன். ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சொல்றேன். அம்புனா எய்யணும். அம்பை விடுவாங்கன்னு சொல்லுவாங்களா, அம்பு விடுறது என்னன்னு சொல்லுவாங்க? எய்தல், அம்பு எய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அம்பை எய்தவன். ஏ என்றால் எய்தவன். எய்தவன் எதை எய்தார்? அம்பை எய்தான். அம்பு. ஏ என்றால் அம்பு. ஐ, இதை நம்ம சொல்றதுக்கு முன்னாடி சங்கர் சாரே அவருடைய படத்துல ஐ என்ற ஒரு படத்துல சொல்லியிருப்பாங்க. ஏ ஐ என்றால் அவன் தலைவன் என்றால் அப்படின்னு சொல்லிட்டு, ஐ என்றால் அழகு என்பதும் ஒரு பொருள் இருக்கு, அதை விட தூயமா சொல்லணும்னா தலைவன். ஓகேவா? ஏ ஐ என்றால் அவன் தலைவன் என்றால். ஓகேவா? சோ அப்ப ஐ என்றால் என்ன பொருள்? தலைவன். ஓகேவா? ஐ என்றால் என்னது? தலைவன். அப்ப முதல் அஞ்சுக்கு அழகா சொல்லிட்டோமா? என்னென்ன? ஆ பசு, ஏ அம்பு, உ இறைச்சி, ஈ கொடுத்தல், ஐ தலைவன். இப்ப இங்க வாங்க, இந்த நாலே நான் நாலு எழுதி போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி அது தனியா இருக்கிற கோ பார்த்துடலாமா? கோ என்றால் அரசன், ஐ என்றால் தலைவன் என்பவன் போல கோ என்றால் என்னது? அரசன். கோ என்றால் அரசன். ஓகேவா? கோ என்றால் அரசன். சரியா? அடுத்தது இப்பதான் சொன்னேன், ஒரு குறில் எழுத்து இருக்கும், ஒரே ஒரு குறில் எழுத்து இருக்கும், அது நோ. சாரி, ரெண்டு குறில் எழுத்து இருக்கும், அதுல ஒண்ணு இங்க இருக்கு. நோ. நோ வேற, நோ வேறன்னு சொன்னேன். நோவும் இருக்கு, நோவும் இருக்கு. ஆனா இந்த நோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நோய். ஏன்னா அந்த வார்த்தைகள்ல ஞாபகம் இருக்கட்டும், இந்த நோய் எதை குறிக்குது? நோய். ஏன்னா இது ஒரே ஒத்த கொம்பு வர்றது, இங்க ரெட்டை கொம்பு வரணும். ஓகேவா? நோய் என்றால் நோய். அப்ப இந்த நோய் எதை சார் குறிக்குதுன்னா வறுமை. இந்த நோய் எதை குறிக்குது? வறுமையை குறிக்குது. இந்த நோய் எதை குறிக்குது? வறுமை. அப்ப தெரிஞ்சிச்சா? நோ என்றால் நோய், நோ என்றால் வறுமை. நா என்றால் எதை குறிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாவு. நா என்றால் எதை குறிக்கிறது? நாவை குறிக்கிறது. ஏன்னா நாக்கு நம்ம சொல்றோம்ல, அந்த நாவை குறிக்கிறது தான் என்னன்னு பாத்தீங்கன்னா நாவு. அப்ப நா என்றால் நாவு. ஓகேவா? சோ இப்போ இதெல்லாமே சொல்லிட்டோம், ஒன்னே ஒண்ணுதான் நிக்குது, நே. நே என்றால் எதை குறிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்பு. நே என்றால் எதை குறிக்கிறது? அன்பு. ஓகேவா? சரியா போச்சா? சரி, அப்போ இந்த அஞ்சுத்தையும் பார்த்துட்டோம். இதுல நா, நே, நோ, நோ. ஓகேவா? அப்ப நோ என்றால் வறுமை, நோ என்றால் நோய், நே என்றால் அன்பு, நா என்றால் நாவு, கோ என்றால் அரசன். ஸோ இவ்வளோ தானே, ஈஸியாக படிச்சுட்டோம்ல. அப்போ ஒரு 10 ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கப்புறமா இது கொஞ்சம் ரிவிஷன் பண்ணலாம் அடுத்தடுத்த கிளாஸஸ்ல. ஓகேவா? சரி, அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா வழாநிலை மற்றும் வழுநிலையை பத்தி நான் சொல்லியிருக்கேன். அது என்ன சார் வழா, அது என்ன சார் வழு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இங்கிலீஷ்ல நம்ம சொல்றோம்ல, இங்கிலீஷ் ஒழுங்கா பேசி இந்த மாதிரி கிராமர் மிஸ்டேக்ஸ் பண்ணி பேசாத, கிராமர் கிராமர் அப்படின்னு சொல்றோம்ல. அந்த கிராமர்னா என்ன? இலக்கணம். இலக்கணத்தில் தவறில்லாமல் பேசுவது எழுதுவது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுதான் தமிழ்லயும் இருக்கு. தமிழ் மட்டும் என்ன சும்மாவா? தாய்மொழியாம் தமிழ் மொழி, அதுதான் நமக்கு முக்கியம். அதனால தமிழ்ல இலக்கண முறையில் தவறேதுமின்றி பேசினால் அது வழாநிலை. வழுநிலைனா தவறோட பேசுறது. அப்போ இலக்கண தவறு இருந்ததுன்னா, நீ பேசுறதுல ஏதாச்சும் இலக்கண தவறு இருந்ததுன்னா அது வழுநிலை. இவங்கெல்லாம் இருந்ததுன்னா அது வழாநிலை. இந்த பாம்பே ஹீரோயின்ஸ் கிட்டலாம் போயிட்டு நேற்று டேரக்டர் சார் வந்ததும் என்ன கமிட் பண்ணுச்சு, நானும் நல்லா நடிச்சு கொடுத்துச்சு அப்படின்லாம் பேசுவாங்க. டேரக்டர் சார் வந்துச்சுவா? டேரக்டர் சார்ன்றவர் ஒரு உயிருள்ளவர், ஓகேவா? ஒரு உயிருள்ள ஒரு மனிதரை போயிட்டு வந்துச்சு ஆடு மாடுக்கு சொல்ற மாதிரி சொல்ல முடியுமா? அப்ப அங்க ஒரு வினை, அங்க திணை வலு இருக்குல்ல அங்க இடத்துல. உயர்திணை அக்ரிணைன்னு சொல்றோம். உயர்திணை என்றால் உயிருள்ளது, அக்ரிணை என்றால் உயிரற்றது. அப்ப உயிரற்றது அந்த மாதிரி ஒரு விலங்குகளை சேர்ந்த ஒரு பொருட்களை சொல்லு வர மாதிரி வந்து நம்ம தாராளமா சொல்லிட முடியுமா? அப்போ வந்துச்சு போச்சு அப்படிலாம் சொல்லக்கூடாது, தப்பு. அதனாலதான் அதெல்லாம் வழுல வந்து சேரும். அப்ப வலு என்றால் எரரோட பேசுறது, கிராமர் எரரோட பேசுறது. தமிழில் இலக்கண பிழையின்றி பேசுதல் வழாநிலை எனப்படும். தமிழில் இலக்கண பிழையுடன் பேசுவது வழுநிலை எனப்படும். டிஃபரன்ஸ் தெரிஞ்சுச்சா ரெண்டுத்துக்கும்? இப்ப அதை தான் இங்க வந்து சொல்லியிருக்கேன். அப்படி என்ன சார் நிலைகள்லாம் இருக்குன்னா இங்க எழுதி போட்டிருக்கேன். மொத்தமா ஒரு 7 வழுக்களை பற்றி உனக்கு சொல்ல போறேன். 7 மிஸ்டேக்ஸ். இந்த 7 மிஸ்டேக்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோ. இதுக்கப்புறம் ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு இதுல என்ன வலு, என்ன மாதிரியான வலு வந்து அமைஞ்சிருக்குன்னு கேட்டா இந்த வலு தான் சார் அமைஞ்சிருக்குன்றத சொல்லிடணும். ஃபர்ஸ்ட் பாரு, திணை வழுன்னு சொல்லியிருக்கேன். திணை என்றால் நம்ம பார்த்திருப்போம் உயர்திணை அக்ரிணை அப்படின்னு சொல்லிட்டு. உயர்திணை அக்ரிணை, ஓகேவா? விலங்குகளை சொல்லுவதும் உயிருள்ள மனிதர்களை சொல்லுவதற்கும் இருக்கு. மனிதர்கள் எல்லாரையுமே உயர்திணையிலையும் இந்த மாடு மாடு கோழி இதுங்களெல்லாம் வந்து அக்ரிணையிலையும் கூறுவார்கள். இப்ப இந்த இடத்துல பாரு, செழியன் வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செழியன் என்பவர் ஒரு ஆண், அது மட்டும் அல்லாமல் உயிருள்ள ஒரு பொருள், உயிருள்ள ஒரு மனிதன். அந்த உயிருள்ள ஒரு மனிதனை போயிட்டு வந்ததுன்னு சொல்லலாமா? அப்ப தப்பு தானே. செழியன் வந்ததா? செழியன் யாரு? யாரோ ஒரு மனுஷன், அவனை போய் வந்ததுன்னு சொல்லலாமா? தவறு இல்லை. அப்ப அந்த இடத்துல அமைஞ்சிருக்கிறது என்னன்னா திணை வழு. செழியன் என்பவன் ஒரு மனிதன், அந்த மனிதனை போய் வந்தது என்று கூறியுள்ளார்கள். அதனால் அது திணை வழு. அங்க உயர்திணை அக்ரிணைன்னு பிரிச்சு பார்க்காம உயர்திணையை போய் அக்ரிணை விகுதியை கொண்டு முடிச்சிருக்காங்க. அது தப்பு. அப்ப இந்த மாதிரி சொல்லாம அதை எப்படி சொல்லணும்? செழியன் வந்தான் அப்படின்னு சொல்லணும். என்னன்னு சொல்லணும்? செழியன் வந்தான். அப்ப செழியன் என்ற ஒரு உயிருள்ள ஒருத்தரை உயிருள்ள மாதிரி தான் முடிக்கணும். அப்போ அந்த மாதிரி விகுதியை கொண்டுதான் அது முடியும். செழியன் வந்தான் என்ற கூறி முடியும். அடுத்தது பாரு, பால் வழு. பால்ல 5 வகையான பால்கள் இருக்கு. நீ ஆவின் பால், ஆரோக்கிய பால்லாம் சொல்லிட்டு இருக்காத. நான் சொல்ற பால்கள் வேறு. என்னென்ன பால்?
ஆண்பால், பெண்பால், ஒன்றன் பால், பலர்பால், பலவின் பால், இந்த மாதிரி 5 வகையான பால் இருக்கு. அந்த 5 பால்கள்ல பால் வழுன்னும் போது ஒரு ஆண் பெயரை கொடுத்து பெண்ணை கொண்டு விகுதியை கொண்டு முடிஞ்சாலோ அல்லது ஒரு பெண் பெயரை ஆரம்பிச்சு ஆணை கொண்டு முடிஞ்சாலோ அதுல பால் வழு இருக்கு. இங்க பாருங்க சென்டென்ஸ், கண்ணகி உண்டான் அப்படின்னு இருக்கு. உண்டான் என்பது ஒரு ஆணுக்கு குறிக்கக்கூடிய ஒரு செயல், ஒரு ஆண். ஆனா முன்னாடி கொடுத்திருக்கக்கூடிய பெயரோ ஒரு பெண்ணை குறிக்கக்கூடியது. அப்ப கண்ணகி உண்டான்னு போய் சொல்ல முடியுமா? கண்ணகி உண்டான சாப்பிட்டான்றதை போயிட்டு அப்படியா சொல்லுவாங்க? அப்ப அங்க என்ன சொல்லணும்? இது தப்பு. இந்த இடைப்பட்டிருக்கிறது வந்து பால்வழு. கண்ணகி என்பவள் ஒரு பெண் பாலை சேர்ந்தவள். பெண் பாலை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு பெண்ணை கொண்டு வரக்கூடிய ஒரு விகுதி தான் முற்றாக இருக்க வேண்டும். கண்ணகி உண்டாள் என்று சொல்ல வேண்டுமே தவிர கண்ணகி உண்டான் என்று சொல்லக்கூடாது. அப்ப இங்க அமைந்திருப்பது பால்வழு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மேல அப்ப கூட செடியின் கூட பால்வழுன்னு சொல்லிட்டு போறீங்க, அது திணைவழு. ஏன்னா வந்ததுன்றது ஒரு ஆடு மாடை சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, அதனால அது திணைவழு. இங்க வந்து உண்டான் என்பது ஒரு ஆணுக்கானது, ஆனா அது பெண்ணுக்கு கொடுத்திருக்காங்க, அதனால இது பால்வழு. ஓகேவா? அப்ப கண்ணகி உண்டாள் என்பதே சரி. அடுத்தது இடவழு. இடம் என்றால் மூவிடம். எப்படி பால் 5 வகைன்னு சொன்னனோ, திணை 2 வகையோ, அந்த மாதிரி இடங்கள் வந்து மூவிடம். என்ன சார் அது மூவிடம் அப்படின்னா தன்னிலை, முன்னிலை, படற்கை. இங்கிலீஷ்ல first person, second person, third person சொல்லியிருப்போம்ல, அதுதான். தன்னிலை என்றால் நான், நாங்கள். முன்னிலை என்றால் நீ, நீங்கள். படற்கை என்றால் அவன், அவள், அது. இந்த மாதிரி போயிடும். அதுதான் அவங்க சொல்றாங்க அவர்கள் அப்படின்ற மாதிரி போயிடும். இப்போ இங்க இடவழு நீன்னு சொல்லிட்டு எதிர்க்க இருக்கிறவங்கள சொல்றாங்க. நீ வந்தேன் அப்படின்னு சொல்றானா, வந்தேன்னா நான். முன்னிலையில இருக்கிறவங்கள தன்னிலை வச்சு சொல்லக்கூடாது இல்ல. அப்போ நான் வந்தேன்னு சொல்லலாம், நீ வந்தேன்னு சொல்ல முடியுமா? அப்ப இங்க என்ன வழு இருக்கு? இடவழு. அதாவது நீ என்பது முன்னிலைக்குரிய சொல், எதிர்க்க இருக்கிறவனை பார்த்து பேசக்கூடிய செகண்ட் பர்சனுக்கான சொல். எதிர்க்க இருக்கிறவனை பார்த்து பேசுவாங்க நீன்னு. அவனை போயிட்டு வந்தேன்ட்டு தன்னிலை கொண்டு முடிக்க கூடாது, அந்த விகுதியை கொண்டு முடிக்க கூடாது. அப்ப இது இடவழு. அப்ப இவங்க என்னன்னு சொல்லணும்னா நீ வந்தாய் அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். இதுதான் சரி. நீ வந்தாய் அப்படின்னு சொல்றதுதான் சரி. அப்ப இடவழு தெரிஞ்சுச்சா? இடவழு வந்து அவன் வந்தாய் அப்படின்னா தப்பு, அவன் வருவான் அப்படின்னு சொல்லணும். புரியுதா? தவறுகள் இருக்கும். இடவழுவை கண்டுபிடிச்சு. அப்புறமா காலவழு. காலங்கள் 3 காலங்கள் இருக்கு. என்னென்ன நம்ம ஆல்ரெடி நம்ம இந்த நான் படிச்சா தாங்க மாட்டேலே டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். என்னென்ன காலங்கள்? இறந்த காலங்கள், எதிர்காலங்கள், நிகழ்காலங்கள்னு சொல்லிட்டு 3 காலங்கள் இருக்கு. அந்த 3 காலங்களிலுமே விஷயம் இருக்கு. நேற்று வருவான்னு சொல்ல முடியுமா?
வருவான் என்பது எதிர்காலம், நேற்று என்பது இறந்த காலம். ஒரு இறந்த காலத்தை எதிர்காலத்தை கொண்டு முடிக்க முடியுமா? தவறு இல்லைங்க. அப்ப நேற்று வந்தான்னு சொல்லலாம், நாளை வருவான்னு சொல்லலாம். அப்ப விஷயம் இருக்குல்ல, அந்த வருவான் என்பது நாளையோட தான் சேரும், வந்தான் என்பது நேற்றோட சேரும். அப்ப நேற்று வந்தான், நாளை வருவான், இன்று வந்து கொண்டே இருக்கிறான், இப்படிதான் சொல்லணும். அப்ப எஸ்ஐ நோட்டிபிகேஷன் வந்தது அப்படின்னு சொல்ல முடியும். எஸ்ஐ நோட்டிபிகேஷன் வரும், எதிர்பாருங்கள், கண்டிப்பா வரும். ஓகேவா? சோ அந்த மாதிரி நேற்று வருவான்னு இருக்கீங்க, அப்ப இது தப்பு. நேற்று வந்தான் என்ன வரும் கரெக்டா? நேற்று வந்தான். இது வந்து என்ன வழு? கால வழு. சரியா? அடுத்தது வினா வழு. ஒரு கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்வியிலே தப்பு இருக்கு. ஒரு விரலை காட்டி இது சிறியதா பெரியதான்னு கேட்கறாங்க. என வினவுவது என்ன? ஒரு விரலை காட்டி நீ சின்னதா பெருசான்னு கேட்கிற, ரெண்டு விரலை காட்டி சிறுசா பெருசான்னு கேட்டாதான் இதை விட இது சிறுசா இல்ல பெருசான்னு நம்மளால சொல்ல முடியும். அப்ப இந்த மிடில் ஃபிங்கரை விட என் இண்டெக்ஸ் ஃபிங்கர் என்னவா இருக்கு? பெருசா இருக்கு. என் மிடில் ஃபிங்கரை விட என் இண்டெக்ஸ் ஃபிங்கர் என்னவா இருக்கு? பெருசா இருக்கு. அப்போ சாரி சிறுசா இருக்கு அப்படின்னு நான் சொல்லலாம். கரெக்ட் தானே? அப்போ ஒரு விரலை காட்டி கேட்டாங்கன்னா அது தப்பு. இதுனா ஒரு விரல் புரட்சியா? தப்பு இல்ல. அப்ப ஒரு விரலை காட்டி ஒரு விஷயத்தை கேள்வியா எழுப்புவது தவறு. அப்ப இந்த இடத்துல ஒரு விரலை காட்டி இருக்க கூடாது. என்ன விரலை காட்டி இருக்கணும்? இரு விரலை காட்டி இருக்கணும். ஏடிஎம்கே கட்சி மாதிரி. ஓகேவா? சோ இரு விரலை காட்டி இது சிறுசா பெருசான்னு கேட்டாதான் கம்பேர் பண்ணி பதில் சொல்ல முடியும். ஒரு விரலை காட்டிலாம் பதில் சொல்ல முடியாது. அப்ப அங்க வினா வழு, வினாவே தவறா இருக்கு. அடுத்தது விடை வழு. வினால எப்படி வழு இருக்கோ அந்த மாதிரி பதில் சொல்றதுலயே வழு இருக்கும், தவறு இருக்கும். இங்க பாருங்களேன், கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்று பதிலளிப்பது. ஏப்பா கண்ணன் எங்கப்பா இருக்கா? கண்ணாடி பைக்குள்ளதான் சார் இருக்கு. ஏன் லூசா நீ? உன் காதுல விழுதா இல்ல காதுல செவிடா? நான் கேட்டது கண்ணன் எங்க இருக்கான்னு, உன் மூக்கு கண்ணாடி எங்க இருக்கு நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ இதுல விடை கேள்வி ஒன்றாக இருக்கும் பொழுது அதற்கு பதில் வேறொரு விதமாக நீ அளிப்பது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா விடை வழு. அப்ப கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற கேள்விக்கு கண்ணன் வீட்டுக்குள்ளதான் சார் இருக்கான், கண்ணன் காட்டுக்குள்ளதான் சார் இருக்கான், கண்ணன் தியேட்டருக்குள்ளதான் சார் இருக்கான், ஏதாவது ஒரு இடத்துல கண்ணன் எங்க இருக்கான்னு சொல்ற பதில் தான் அந்த கேள்வி வினாவிற்கான பதிலா இருக்குமே தவிர அந்த இடத்துல போய் கண்ணாடி எங்கதான் இருக்குது, கண்ணாடி அங்கதான் இருக்குன்னு சொல்றது கிடையாது. அப்ப கண்ணாடி என்ற இங்க சொல்லியிருக்கக்கூடிய விடையே வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா தவறு. அப்போ இதுல விடை வழு இருக்கு. அடுத்தது மரபு வழு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு கேட்பாங்க. ஆல்ரெடி நம்ம மரபு வழியிலே இந்த ஆந்தை என்ன பண்ணும், புலி என்ன பண்ணும், சிங்கம் என்ன பண்ணும் அப்படின்றதெல்லாம் நடத்தியிருக்கோம். கரெக்டா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயத்தை நடத்தி கொடுத்துருக்கோம். அதெல்லாம் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரினா இதுதான் பண்ணும். ஆந்தை என்றால் அலறும், கிளி என்றால் பேசும், காகம் என்றால் கரையும் அப்படின்னு பறவைகளுக்கு பார்த்திருக்கோம், விலங்குகளுக்கு பார்த்திருக்கோம். ஸோ அந்த மாதிரி மரபு தொடர்களை கரெக்டா செய்யணும். அது இங்க தவறா இருந்துச்சுன்னா தவறுன்னு தான் சொல்லுவாங்க. இங்க பாருங்க, தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோட்டம் என கூறல் சரியானா தவறு. தென்னை மரங்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை என்னன்னு சொல்லுவாங்க? தென்னந்தோப்பு. தோட்டம் கிடையாது. தோட்டம் என்பது பூச்செடிகள் இருக்கக்கூடிய இடம். தோப்புன்னு சொல்லுவாங்க. தென்னந்தோப்பு. நிறைய பேர் ஒரு மரத்தை வச்சுட்டே தோப்புன்னு சொல்றாங்க, அது வேற கதை.
நம்ம வந்து சொல்லணும், தென்னை மரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்த என்னன்னு சொல்லுவாங்க? தோப்புன்னு சொல்லுவாங்க. தென்னந்தோப்பு, தென்னந்தோட்டம் கிடையாது. அப்ப இங்க இருக்கக்கூடியது என்னன்னா மரபு வழு. ஓகேவா? ஸோ இன்னைக்கு தமிழ்ல இதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம ரீசனிங்குள்ள போயிடலாம். சைக்காலஜி இங்கிலீஷ் கடைசியா வச்சிருக்கேன். ஓகேவா? நடுவுல வச்சுட்டா போர் வச்சிருவீங்களா, கடைசியா வச்சிருக்கேன். அது வந்து நான் டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். ஸோ இங்க வாங்க, இதுல எத்தனை சதுரம் இருக்குன்னு கேட்குறாங்க. நார்மலாவே இப்படி ஒரு படம் பிரியுதுன்னு வச்சுக்கோமா, இதுல 5 இருக்கு. கண்ணை மூடிட்டு போட்டலாம். எத்தனை இருக்கு? 5 இருக்கு. ஏன்னா 1 2 3 4, வெளியில இருக்கிற ஒரு பெரிய சதுரம் 5. அப்போ அந்த மாதிரி சதுரம் இப்படி பிரிஞ்சிச்சுன்னா இது உள்ள எத்தனை இருக்குன்னா 10 இருக்கு. ஏன்னா இது உள்ள மட்டுமே 5 வரும், வெளியில ஒரு இதுல வந்து 5 வரும். அப்ப 5 5 என்ன ஆயிடுச்சு? 10 வந்துச்சு. ஆனா இங்க அந்த மாதிரி இருக்கா? இருக்கு. நல்லா பாருங்க, இப்படி பிரிஞ்சிருக்கா? 4 பாக்ஸ் வந்து பிரிஞ்சிருக்கு. அப்ப இதுல மட்டுமே 5 சதுரம் வரும். இப்ப உள்ள இருக்க ஒண்ணுத்துல என்னங்களேன், 1 2 3 4 5. ஒண்ணுத்துல 5 இருந்துச்சுன்னா இது 5, இது 5, 10, 10ஓட ஒரு 5 5, 5ஓட ஒரு 5 20, 20 வெளியில இருக்கக்கூடிய ஒரு 5 என்னது? 25. அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. அப்ப எத்தனை சதுரங்கள் இருக்கு? 25 சதுரங்கள் இந்த கொடுக்கப்பட்ட படத்துல இருக்கு. சரி, அடுத்தது இங்க வாங்க. இதுவும் ஒரு வெண்படம் கேள்விதான். இதுல இந்த முக்கோணம் என்பது எதை குறிக்கிறதுனா காரை குறிக்குது. இந்த ரெக்டாங்கிள் மீனை குறிக்குது. இந்த வட்டம் கதவை குறிக்குது. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றத்தை குறிக்குது. வட்டம் என்றால் கதவு, முக்கோணம் என்றால் காரு, செவ்வகம் என்றால் ரெக்டாங்கிள் வந்து ஃபிஷ், மீன். அவங்க நம்மள என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, how many doors are fish? எத்தனை கதவுகள் மீனாக உள்ளன? அப்ப கதவுகள், எத்தனை கதவுகள் மீனாக உள்ளனனா கதவுகள்லயும் அந்த எண் இருக்கணும், மீன்லயும் அந்த எண் இருக்கணும். அப்ப ரெண்டுத்துலயும் இருக்கிறது 8. உடனே 8 போய் ஆப்ஷன்ல இருக்குன்னு போட்டீங்கன்னா உன் தலையில குட்டு. என்ன சார் சொல்றீங்க, 8 ஆப்ஷன்ல இருக்கே, போடக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா போடக்கூடாது. எத்தனை கதவுகள் மீனாக உள்ளனன்னு கேட்டிருக்காங்க. நல்ல கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோ. இந்த கேள்வி இங்க தான் ட்விஸ்டட் பார்ட்டே. எத்தனை கதவுகள் மீனாக மட்டும் உள்ளனன்னு கேட்டாதான் ஆன்சர் 8. அந்த வார்த்தை இருக்கணும். இங்க only, how many doors are fish only அப்படின்னு கேட்கணும். மீனாக மட்டும் அப்படின்னு கேட்கணும். இப்படி கேட்டிருந்தாதான் ஆன்சர் 8. ஏன்னா 8 கதவுகள் தான் எதுலயும் இருக்கு, மீன்லயும் இருக்கு. அப்ப 8 கதவுகள் தான் மீனாக மட்டும் இருக்கு. ஆனா அந்த வார்த்தை மட்டும்ன்றதை நான் கொடுத்திருக்கேன்னா கிடையாது. வெறும் how many doors are fish, எத்தனை கதவுகள் மீனாக உள்ளன்னு கேட்டிருக்கேன். அப்ப இந்த 5மே கூட கதவுகள்லயும் இருக்கு, மீன்லயும் இருக்கு, அது கார்லயும் இருக்கு. நமக்கு அது பிரச்சனையே கிடையாது. கார்ல இருந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. நமக்கு இது ரெண்டுத்துலயும் இருக்கா, அது கதவாவும் இருக்கு மீனாவும் இருக்கு, அவ்வளவுதான். ஆமா, அந்த மட்டும்னு கேட்டாதான் 8, மட்டும் தான் இல்ல இல்ல, அவ்வளவுதான், சிம்பிள். அப்ப 8ஐயும் 5ஐயும் கூட்டினீங்கன்னா ஆன்சர் என்ன? 13. அப்ப ஆன்சர் 13. புரிஞ்சுச்சா? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோ. அடுத்தது இங்க வாங்க, மேமல்ஸ்.
கவ், பேட். வெண்படம் தேர்வு. முதல்ல இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் காரங்க படிக்கிறவங்க பேட் போது கிரிக்கெட் மட்டை அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்க போறீங்க. ஸோ மீனிங்லெஸ். ஒழுங்கா தமிழ் கொஸ்டின்ஸ் சில நேரத்தில் பார்த்துக்கோங்க. இன்கேஸ் இங்கிலீஷ்ல சில இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்போது அதை தமிழ்ல பார்த்துக்கிறதுல தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாலூட்டிகள் பசு வவ்வால்னு கொடுத்துருக்காங்க. வவ்வால் அது ஒரு பறவை, ஆனா அது பாலூட்டிகள் வருமா? ஏன்னா பசு ஒரு பாலூட்டி என்பது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன்னா பசு வந்து பாலூட்டிகள்ல தான் சேரும். அப்போ வவ்வால் அதுல வருமான்னு கேட்பீங்க. அப்கோர்ஸ் இருக்கக்கூடிய பறவை இனங்கள்லேயே பாலூட்டக்கூடிய ஒரே ஒரே பறவை எது? வவ்வால் தான். அப்போ வவ்வால் என்பது பாலூட்டிகள்ல சேரும். அப்ப இதுக்கு சரியான வெண்படம் எதுனா சி. இது ஒண்ணு பசு, இன்னொன்னு வவ்வால், ரெண்டுமே எதுல வரும்? பாலூட்டிகள்ல வரும். So C is the correct answer. So அடுத்தது வாங்க, இங்க ஒரு மிஸ்ஸிங் லெட்டர் SERIES கேட்டிருக்கேன். மிஸ்ஸிங் லெட்டர் நம்பர், இந்த நம்பர் என்ன வரணும்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப தலையெல்லாம் பிச்சு கூடாது. ரொம்ப பிச்சு என்ன ஆக போகுது? இருக்கிற முடியும் போயிடும். ஓகேவா? ஸோ எடுத்த உடனே இந்த மாதிரி நடுவுல கொஸ்டின் மார்க்ஸ் வச்சிருக்காங்கன்னா நடுவுல இருக்கிற வேல்யூஸ் தான் பெருசா இருக்கு. அப்ப இந்த பெருசா இருக்கிற மதிப்பு இந்த இரண்டு மதிப்புகளை வச்சுதான் இங்க வந்திருக்கணும். அப்ப இந்த ரெண்டு மதிப்புகளை என்ன சார் பண்ணிருப்பாங்கன்னா இந்த கார்னர் நம்பர் மட்டும் வர 9 3, 9ஐயும் 3ஐயும் பெருக்குனா என்ன? 27. அப்ப கடைசியின் 7 வரணுமா? இங்க இருக்கான அந்த 7 அப்ப பெருக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த 9 கூட 13 பெருக்குங்க. 13 × 9 கண்டுபிடிக்கணும். அப்படிதான் 3 7 27, சாரி 27, ஓர் 9 9, 2 கூட்டினா 11, 117 வந்துருச்சு. அப்ப இந்த இரண்டு எண்களும் பெருக்கப்பட்டிருந்தா நடுவில் உள்ள எண் கிடைக்கப்பட்டிருக்கு. அது இதுலயும் ஃபாலோ பண்ணுங்க வருதான்ட்டு. ஸோ 12 × 11, ஸோ 12 12 2 3 1 132 வந்துருச்சு. அப்ப நமக்கு எது பெருக்கணும்? 22 × 7, 2 7 14, 2 7 14, 14, அங்க ஒரு 1 விட்டுனா 15, 154. Answer option C, sorry B. அப்போ நடுவில் இங்க மிஸ் ஆயிருக்க வேண்டிய இடத்துல வர வேண்டிய நம்பர் 154. சரியா போச்சா? ஃபோர்த் கொஸ்டின் ஓகேவா? ஓகே. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், தவறானது எது அப்படின்னு சொல்லிட்டு இங்க உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ எது சார் தவறு? கார்லிக், ஜிஞ்சர், பொட்டேட்டோ, டொமேட்டோ, எது தவறுன்னு கேட்குறாங்க. ஆப்வியஸ்லி உருளை தவறு அப்படின்னு யாராவது சொல்லிட போறீங்க, தயவு செஞ்சு சொல்றேன். கேட்டால் மற்றதெல்லாம் பிரியாணிக்கு போடுவாங்களாம், உருளைக்கிழங்கு பிரியாணிக்கு போட மாட்டாங்க. அதுவா தவறு? இதெல்லாமே தவறு இல்லை. இங்க இருக்கிறதுலே தவறானவர் யாரு? இவர் தான், தக்காளி. ஏன் சார் தக்காளி தவறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, மற்றது அனைத்துமே பூமிக்கு அடியில் விளையக்கூடிய ஒரு பயிர், ஒரு வெஜிடபிள்ஸ். இந்த தக்காளி வந்து பூமிக்கு மேல விளையக்கூடிய ஒரு வெஜிடபிள். ஓகேவா? ஸோ அதனால அதுதான் தவறு.
அடுத்தது இங்கிலீஷ்க்கு வந்துட்டோம். இங்கிலீஷ்ல நான் சொன்னல மோரார்லெஸ் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல் ஆகக்கூடிய ஒரு டாபிக் அப்ரிவேஷன்ஸ் தான் கேட்டிருக்கேன். ஸோ அப்ரிவேஷன்ஸ்ல வரும்பொழுது நமக்கு இது கண்டிப்பாக கேட்குறாங்க, எக்ஸாம்ஸ்ல கேட்குறாங்க. ஸோ அப்ரிவேஷன்ஸ் ஜென்ரலாக ஜிஎஸ்ல கூட இதுக்கான அப்ரிவேஷன் சொல்லிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலும் நம்ம சொல்றதுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த வகையில் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு சில அப்ரிவேஷன்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதையும் நம்ம இன்னொரு 2-3 கிளாஸ்ல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் LCD abbreviated, இதை வந்து அப்ரிவேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா LCDயினுடைய விரிவாக்கம் லிக்விட் கிறிஸ்டல் டிஸ்பிளே. என்னது? Liquid crystal display, LCD, liquid crystal display. அந்த டிஸ்பிளேல லிக்விட் கிறிஸ்டல்ஸ் இருக்கும், அதுதான் அவங்க சொல்றாங்க liquid crystal display. So next LED. LED டிஸ்பிளேவும் கேட்டுப்பட்டிருப்பீங்கல்ல. So இந்த எல்இடியில எல் எதை குறிக்குதுன்னா லைட், இ எதை குறிக்குதுன்னா எமிட்டிங். லைட் வந்து எமிட் பண்ணும், ஒளிரும், ஒளிரும், எமிட் பண்ணும், லைட்டை எமிட் பண்ணும். லைட் எமிட்டிங் டயோடு, டிஸ்பிளே கிடையாது, இது டயோடு. வித்தியாசம் இருக்கு. எல்சிடி டிஸ்பிளே, எல்இடி டிஸ்பிளே ரெண்டு கேள்விப்பட்டிருப்பீங்க டிவில. எல்சிடினா லிக்விட் கிறிஸ்டல் டிஸ்பிளே, எல்இடினா லைட் எமிட்டிங் டயோடு. ஓகேவா? ஸோ அந்த டிக்கு டிஸ்பிளே எடுத்துட்டு வந்து மேட்ச் பண்ணிடாத, இல்ல லைட்டுக்கு லிக்விட் எடுத்துட்டு வந்து மேட்ச் பண்ணிடாத, எல்லாமே வேற வேற தான். Liquid crystal display, light emitting diode. அடுத்தது ஜிபிஎஸ். ஜிபிஎஸ்னாலே global positioning system, global positioning system, GPS, global positioning system. எங்க எது இருக்குன்றத லொகேட் பண்றதுக்காக ஜிபிஎஸ் யூஸ் பண்ணுவாங்க. GPS, global positioning system. அடுத்து ஜிடிபி கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாருமே, எக்கனாமிக்ஸ் படிக்கிறவங்களாம். Gross domestic product, gross domestic product, இதுதான் வந்து ஜிடிபி. ஜிடிபினாலே கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டினாலே goods and service tax, goods and service tax, GST, goods and service tax. அப்ப ஃபர்ஸ்ட் அஞ்சுமே ஈஸியா. LCD liquid crystal display, LED light emitting diode, GDP gross domestic product, GPS global positioning system, GST goods and services tax. அடுத்த அஞ்சு ரோம் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சது, ரீட் ஒன்லி மெமரி. ரேம் அப்படின்னா random access memory. Random access மெமரியை ரேம்னு, ரீட் ஒன்லி மெமரியை ரோம்னு சொல்லுவாங்க. இப்போ இவங்க என்ன கொடுத்துருக்காங்க, சிசிடிவி ஊருக்கே தெரியும் சார், சிசிடிவி பொறுத்துட்டீங்களா, சிசிடிவி பொறுத்துட்டீங்களா? அதுக்குமே எக்ஸ்பென்ஷன் இருக்கு. சிசினா க்ளோஸ்டு சர்க்கியூட். சிசினா என்னது? க்ளோஸ்டு சர்க்கியூட். சிக்கு சி, க்ளோஸ்டு சர்க்கியூட். டிவிஏ எக்ஸ்பான்ஷன் தான், டெலிவிஷன், டிவி, டெலிவிஷன். அப்போ க்ளோஸ்டு சர்க்கியூட் டெலிவிஷனை தான் சிசிடிவின்னு சொல்றாங்க. அப்போ சிசிடிவி அப்ரிவேட் பண்ணீங்கன்னா க்ளோஸ்டு சர்க்கியூட் டெலிவிஷன் வரும். அடுத்தது UPS, UAV and ATM. ATM எழுதிடலாம், எல்லாரும் பணம் எடுக்கக்கூடியது. ஆட்டோமேட்டட், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, automated teller machine, MTA. Automatic இல்ல, அதுதான் வித்தியாசம் கண்டுபிடிக்கணும். ஏன்னா உன்னை கன்ஃபியூஸ் பண்றதுக்கு ஆட்டோமேட்டிக் டெல்லர் மிஷின் கூட கொடுக்கலாம். Automated teller machine, automated. அடுத்தது யூபிஎஸ், அன்இன்டரப்டட்னு இருக்கும், அது தப்பு. Uninterruptible, uninterruptible power supply, uninterruptible power supply. ஓகேவா? அடுத்தது லாஸ்டா யூஏவி, ஒன் ஆஃப் the முக்கியமான expansion, unmanned aerial vehicle, unmanned aerial vehicle, UAV, unmanned aerial vehicle. ஓகேவா? ஸோ சரியா போச்சா? ஸோ இங்கிலீஷ்ல ஒரு 10 அப்ரிவேஷன்ஸ் பார்த்துருக்கோம். செகண்ட் இது சொல்லிடுங்க போகலாம். UPS uninterruptible power supply, ATM automated teller machine, CCTV closed circuit television, ROM read only memory, UAV unmanned aerial vehicle. ஓகேவா? சரி, ரேபிட் ஃபயர் போயிடலாமா? இதுதான் உங்களுக்கான ரேபிட் ஃபயர். சொல்லுங்க பார்க்கலாம். டக்கு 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 டக்குன்னு ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்ல பசங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லுக்குரிய சொல் என்ன? ஏ என்றால் என்னன்னு சொல்லியிருக்கேன். எதை எதை பண்ணவன் அப்படின்றதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சொல் என்ன? மாலினி சென்றான், மாலினி சென்றான் இத்தொடரில் அமையப்பெற்றுள்ள வழு என்ன வழுன்னு கேட்டிருக்கேன். ஸோ நம்ம திணை வழு பார்த்திருக்கோம், பால் வழு பார்த்திருக்கோம், மரபு வழு பார்த்திருக்கோம், வினா வழு, விடை வழு, நிறைய வழுகள் பார்த்திருக்கோம், கால வழு, இடவழு அப்படின்ட்டுலாம். ஸோ அதுல எந்த வகையான வழு இந்த மாலினி சென்றான் என்ற தொடர்ல அமைஞ்சிருக்குன்றதை கேட்டிருக்கேன். அடுத்தது எத்தனை சதுரங்கள் உள்ளன? இந்த மாதிரி படம் கேட்டா எத்தனை சதுரம் இருக்குன்னு கேட்டிருக்கேன். ஸோ மறக்காம சொல்லிடு. அடுத்தது ஜிஎஸ்டி அப்ரிவேட்டட், அப்ரிவேஷன்ல நடத்தின 10ல இருந்தா ஒண்ணு கேட்டிருக்கேன். ஜிஎஸ்டினா என்னன்னு கேட்டிருக்கேன். அடுத்தது ஓரெழுத்து ஒரு மொழி பற்றி கூறும் நூல் என்ன? அதை இயற்றியவர் யார்? யார் இயற்றியதுன்னு கேட்டிருக்கேன். ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய நூல் என்ன, அதை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்கேன். ஸோ மறக்காம உங்களுடைய ஆன்சர்ஸ் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.